ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், 9ஆம் வகுப்பு தமிழ் ஃபஸ்ட்டு மிட்டமுக்கு உண்டான இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி நம்ம சேனலில் 9ஆம் வகுப்புக்கு ஃபஸ்ட்டு மிட்டமுக்கு உண்டான எல்லா சப்ஜெக்ட்டுக்குமே நம்ம இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் அப்லோட் பண்ணிட்டோம். அதை பார்க்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த வீடியோனுடைய டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் இருக்குது, அதில் போய் நீங்கள் தாராளமாக பார்த்துக்கலாம். இப்போ தமிழ் பாடத்தை பொறுத்தளவுக்கு நம்ம ஃபஸ்ட்டு எதை படிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஃபஸ்ட்டு நீங்கள் புக் பேக்கில் இருக்கக்கூடிய ஒன் வேர்ட்ஸை ஃபஸ்ட்டு தரவு பண்ணிடுங்க. அடுத்ததாக மனப்பாட பாடலை என்ன செஞ்சோம் அப்படின்னா தரவு பண்ணிடணும். தென் அடுத்தா உங்களுக்கு பாடலுக்கு பின்னாடி இலக்கண குறிப்பு, பகுபத உறுப்பு இலக்கணம் கொடுத்துருப்பாங்க, அதை என்ன செஞ்சீங்க அப்படின்னா மனப்பாடம் பண்ணிடுங்க. அடுத்ததா கொஸ்டின் ஆன்சர்ல நம்ம படிக்க வேண்டிய இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ். முதல் பாடத்துல குருவினால நம்ம எதெல்லாம் படிக்கணும்னு பார்த்தீங்க அப்படின்னா, குருவினா பொறுத்தளவு உங்களுக்கு 1 or 2 line தான் இருக்கும், சரிங்களா? ஸோ முடிஞ்ச அளவுக்கு குருவினால செண்டம் எடுக்கணும்னு நினைக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாமே என்ன செஞ்சிருங்க அப்படின்னா படிச்சிருங்க. நம்ம மார்க் பண்ணி கொடுத்தது எதெல்லாம் மார்க் பண்ணி கொடுத்துருக்கோம் அப்படின்னா first question, second question, third question, fifth question, sixth question. Then சிறுவினாவை பொறுத்தளவுக்கு நம்ம படிக்க வேண்டிய கொஸ்டின் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஃபர்ஸ்ட் கொஸ்டின், தமிழ் விடு தூது உணர்த்தும் தமிழின் சிறப்பு இயல்புகள் எழுதுக. மோஸ்ட் ஆஃப் டைம் என்ன செய்யுங்க அப்படின்னா கேட்டிருக்காங்க. அடுத்ததா 3 என்னும் எண்ணு பெயர் இருக்கா, திராவிட மொழிகளின் வெவ்வேறு, அந்த கொஸ்டின் ரொம்ப முக்கியமான கொஸ்டின். இந்த 2 கொஸ்டின் 4 கொஸ்டின்ல 2 தான் மார்க் பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த ரெண்டையுமே நீங்க கண்டிப்பா என்ன செய்யணும் அப்படின்னா படிச்சே ஆகணும். அடுத்ததா நெடுவினாவை பொறுத்தளவுக்கு இந்த ஃபர்ஸ்ட் கொஸ்டின் ரிப்பீட்டட் கொஸ்டின் எக்ஸாம்ல இது வரைக்கும் நடந்த ஃபர்ஸ்ட் மிட்டம் கொஸ்டின்ல மேக்ஸிமம் எந்த டிஸ்ட்ரிக்ட் கொஸ்டின் பேப்பர் எடுத்து பார்த்தாலும் சரி இந்த ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பேப்பர் இருக்கும். ஃபர்ஸ்ட் கொஸ்டின் இல்லாத கொஸ்டின் பேப்பர் இல்லைன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு மிக மிக முக்கியமான கேள்வி. ஸோ கண்டிப்பாக இந்த ஃபர்ஸ்ட் கொஸ்டின்ஸை எல்லாரும் படிச்சுக்கோங்க. அடுத்ததை பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு மொழிபெயர்க்கலை ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னா இந்த இது, சரிங்களா? இது வந்து ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக என்ன செய்யுங்க அப்படின்னா படிச்சுக்கோங்க. அடுத்ததாக அடைப்புக்குள் இருக்கக்கூடிய சொற்றொடரை பொருத்தமாக வினைமுற்றாக மாற்றி எழுதுன்றக்கா, இது ரொம்ப முக்கியமானது. தென் அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தொடரை பழமொழியோடு நிறைவு செய்கின்றக்கா, இது ரொம்ப முக்கியம். கடிதம் கண்டிப்பாக மிக மிக முக்கியமான கடிதம். ஸோ இந்த கடிதம் படிச்சுக்கோங்க. அடுத்ததாக நிகழ்ச்சி நிரலை வடிவமைக்க அப்படின்னு இருக்கா, முடிஞ்சால் அதையும் என்ன செஞ்சுக்கோங்க அப்படின்னா ஒன் டைம் படிச்சுக்கோங்க, சரிங்களா? அடுத்ததா இதில் நம்ம கண்டிப்பாக படிச்சே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு இது இருக்குது அப்படின்னா என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா அந்த காட்சியை கண்டு கவின் தான், சரிங்களா? ஸோ படம் மாற்றுவாங்கன்னா படம் மாற்ற மாட்டாங்க. நமக்கு புக் பேக்கில் என்ன பிக்சர் இருக்கோ அதே பிக்சர் கொடுத்து அதுக்கு தான் என்ன எழுத சொல்ல போகிறாங்க அப்படின்னா கவிதை எழுத சொல்ல போகிறாங்க. ஸோ இதில் இருக்கக்கூடிய படத்துக்கு ஒரு 4 லைன் கவிதை என்ன செஞ்சுக்கோங்க அப்படின்னா படித்து வச்சுக்கோங்க. இந்த 4 லைன் கவிதை என்ன செஞ்சுங்க அப்படின்னா எழுதிருங்க, ஓகேங்களா? அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா படிப்போம் பயன்படுத்துவோம் 4 இது இருக்குது. இந்த கலைச்சொற்கள் என்ன செஞ்சுக்கோங்க அப்படின்னா படிச்சுக்கோங்க. தென் அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா செண்டம் எடுக்கணும்னு நினைக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் இதில் மாதிரி கடிதம் இருக்கா, இந்த கடிதத்தை ஒன் டைம் என்ன செஞ்சுக்கோங்க அப்படின்னா படிச்சுக்கோங்க, சரிங்களா? ஆவரேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் நமக்கு தேவையில்லை, 100 மார்க் எடுத்தே ஆகணும் அப்படிங்கும்போது இதெல்லாம் மிஸ் பண்ணாமல் படிக்க வேண்டியது. அடுத்ததாக உயிருக்கு வேறு பாடத்தில் இருக்கக்கூடிய இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் ஆல்ரெடி வழக்கம் போல சொல்லியிருக்கேன். புக் பேக்கில் இருக்கக்கூடிய ஒன் வேர்ட்ஸ் என்ன செஞ்சீங்க அப்படின்னா ஒன் டைம் நீங்கள் தரவு பண்ணிடுங்க.
தென் அடுத்ததாக இலக்கண குறிப்பு, பகுபத உறுப்பு இலக்கணம், இதை என்ன செஞ்சுங்க அப்படின்னா ஒன் டைம் தரவு பண்ணதுக்கு அப்புறமா நம்ம குறிச்சக்கூடிய இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் என்ன செய்யுங்க அப்படின்னா படிக்க ஸ்டார்ட் பண்ணிடுங்க. சரிங்களா? குருவினாவை பொறுத்தளவுக்கு first question, third question, fifth question centum எடுக்கணும்னு நினைக்கிற ஸ்டூடெண்ட் குருவினா ஃபுல்லாமே என்ன செஞ்சிருங்க அப்படின்னா படிச்சுங்க. சரிங்களா? சிறுவினாவை பொறுத்தளவுக்கு இந்த first question, second question, fourth question ரொம்ப ரொம்ப முக்கியமான சிறுவினாக்கள். அடுத்ததா நெடுவினாவை பொறுத்தளவுக்கு படிக்க வேண்டியது பார்த்தீங்க அப்படின்னா இந்த செகண்ட் நெடுவினா, இந்த தேர்டு நெடுவினா ரொம்ப ரொம்ப முக்கியம். அடுத்ததா பார்த்தீங்க அப்படின்னா மொழியை ஆள்வோம்ல கண்டிப்பாக நம்ம படிக்க வேண்டியது என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த பழமொழி, பொன்மொழியை தமிழில் மொழிபெயர்த்து எழுதுன்ற இது ரொம்ப முக்கியம். ப்ராவர்பு கண்டிப்பாக படிச்சுக்கோங்க. அடுத்ததா பார்த்தீங்க அப்படின்னா பிழையை நீக்கி எழுதுக, இது ரொம்ப ரொம்ப முக்கியம். தென் பழமொழி, இது ரொம்ப முக்கியம். அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த வரவேற்பு மடல் இருக்கா, மாவட்ட ஆட்சியருக்கு அந்த அலுவலகத்துக்கு வரவேற்பு மடல், அது ரொம்ப ரொம்ப முக்கியம். பானையம் பாராட்டுக, நம்ம கண்டிப்பாக இதில் கேட்க மிஸ் பண்ணால் கூட நமக்கு குவார்டர் இதை கண்டிப்பாக கேட்பாங்க. காலண்டர், ஸோ கண்டிப்பாக இதை படிச்சுக்கோங்க. அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா படிக்க வேண்டியது இந்த நிரப்புக இருக்கா, இதை என்ன செஞ்சுக்கோங்க அப்படின்னா ஒன் டைம் படிச்சுக்கோங்க. தென் அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த காட்சியை கண்டு கவிஞர் இருக்கா, கண்டிப்பாக படிக்க வேண்டியதை கட்டாயம் படிச்சுக்கோங்க. அடுத்ததாக படிப்போம் பயன்படுத்துவோம், இதை படிச்சுக்கோங்க. இதை மட்டும் நீங்கள் தரவு பண்ணிடுங்க. கண்டிப்பாக எக்ஸாமில் தாராளமாக நம்ம ஃபுல் மார்க் என்ன செய்யலாம் அப்படின்னா ஸ்கோர் பண்ணலாம். Thank you for வாட்சிங்.